இந்த வாழ்க்கை இன்னும் என்னெல்லாம் கற்றுத்தரப்போகிறதோ தெரியலை. வாழ்ந்து தான் ஆகணும். இந்த வாழ்க்கையை வாழ்ந்து தான் ஆகணும். கண்ணீரோடும் கஷ்டங்களோடும் நகர்ந்து தான் ஆகணும். வேறு வழி இல்லை. வாழணும், வாழணும். வாங்க கவிதைக்கு போகலாம்.
இந்த வாழ்க்கை இன்னும் என்னெல்லாம் கற்றுத்தரப்போகிறதோ. கற்றுக்கொண்டே இருக்கிறேன் கண்ணீரோடு பல கதைகளை. கடந்து போக முடியாமல் காயங்களோடு மேலும் கற்க வேண்டியிருக்கிறது. பாதைகள் முட்களால் நிறைந்திருக்க பயணம் முழுக்க இரத்த கரைகள்தான். வேறு வழி இல்லை, வாழ்ந்துதான் ஆகணும். நடப்பது நடக்கட்டும். வலிகள் பழகிவிட்டன. அழுவதொன்றும் புதிதல்ல புதிர் போன்ற வாழ்க்கையில். எதுவோ என்னவோ நடக்கட்டும், என் கதை கண்ணீர் கதையாகவே தொடரட்டும். இப்படிக்கு வலி மிகுந்த வாழ்க்கையில் ஒருவன்.